ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த ஏழு நாட்கள் பதிவில் இந்த பதிவில் கடக லக்னத்திற்காக ஜனவரி பதிமூணு முதல் ஜனவரி பத்தொன்பது வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை அன்றாடம் சந்திரன் நகர்ந்து செல்லும் நட்சத்திரங்களின் வழியே நமக்கு எப்படி பலன்களை தருகிறார் என்பதை பார்ப்போம். ஜென்ரலா சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரம் அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தை பிரதிபலிக்கும். அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்துல எந்த பாவம், அதாவது பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கிறது அல்லவா, அதில் வந்து ரெண்டு ஆறு பத்து தொழில், ஒன்று அஞ்சு ஒம்பது உடல் ஆரோக்கியம், மக மன மகிழ்வு, உறவு, மூணு ஏழு ஒம்பது பதினொன்று இதெல்லாம் சந்தோஷம், நாலு எட்டு பன்னெண்டெல்லாம் துக்கம், பிரச்சனைகள். ஸோ இப்படிப்பட்ட பாவ அதிகாரிகள் நமது ஜனன ஜாதகத்தில் எந்த நட்சத்திரமாக வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும், அடாப்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைய நட்சத்திரம் நமக்கு என்ன பலனை தரப்போகிறது என்கின்ற ஒரு ஜோதிட தெளிவு உங்களுக்கு இருக்கும். அதற்கு நீங்கள் இந்த சிஸ்டத்தில் நம்மளுடைய பாஸ்கர் அஸ்ட்ராலஜியில் நம்மளுடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நீங்கள் எங்கிட்ட கணிச்சு வாங்கிட்டு இந்த பலன்களை தொடர்ந்து பார்த்து வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அதில் வந்து ஃபாலோ பண்ண பண்ண தான் உங்களுக்கு வளர்ச்சிகள் நன்றாகும். இப்போ இந்த ஏழு நாட்களில் முதல் நாள் அப்படிங்கிறது சனிக்கிழமை அன்னைக்கு நண்பகல் பன்னிரெண்டு ஐம்பது வரைக்கும் சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம். இப்போ கண் கடக லக்னத்துக்கு லக்னாதிபதியே சந்திரன் தான். ஏழாம் வீட்டில் சந்திரன் வந்து வலிமையாக இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். மன மகிழ்ச்சி, குடும்ப உறவு, குடும்ப சுகம், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அன்பு பரிமாற்றங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் பன்னெண்டு ஐம்பதுக்கு மேலே அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் ஆறாம் வீட்டில் தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல இருக்கார். அதனால வேலை சார்ந்த விஷயத்துக்கு நல்லது, பண வரவுக்கு நல்லது, தகவல் தொடர்புக்கு நல்லது. உடல் உபாதைகள் இருந்தால் அது கிளியர் ஆகும். கடன் இருந்தால் அந்த கடன்ல இருந்து விடுபடுறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு ரூட் கிடைக்கும். இந்த செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் என்பது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பதினாலாம் தேதி காலையில பத்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு.
ஆனால் இந்த அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு பாதம் வந்து மகர ராசி வந்து நமக்கு சாதகம். அதே ரெண்டு பாதம் மூணு நாலு பாதம் கும்பராசியில வர்ற அவிட்ட நட்சத்திரம் வந்து நமக்கு நல்லா இல்லை. அதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. மறுபடியும் காலையில பத்து இருபத்தி ரெண்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகுனுடைய சதய நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அங்கதான் அட்டம சனியாக நமக்கு எட்டுல சனி வந்து ராகுவோட நட்சத்திரத்திலே இருக்காரு. சனி சந்திரன் சேர்க்கை எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இனம் புரியாத அவஸ்தைகள், துக்கங்கள், உறவு சார்ந்த விஷயத்துல ஏற்படக்கூடிய ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பட்ட கருத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. ஸோ இதெல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. பட் இது மாதிரி ஒரு கிரகம் வந்து எட்டுல இருக்குங்கும்போது இந்த மாதிரி உறவு சார்ந்த ஈடுபாட்டை குறைச்சிக்கிறது நல்லது, எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது நல்லது. அது வந்து பாவ ரீதியாக நம்ம ஒரு பரிகாரமாக நம்ம அதை ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு அது நன்மைகள் பண்ணும். இல்லைன்னா ரொம்ப இன்வால்வ் ஆகி சென்டிமெண்ட்டாக உறவை நம்பிக்கையாக உறவுகளுடைய ஒரு எதிர்பார்ப்பை இப்போ வலுத்த வலுக்கட்டாயமாக ஒரு பிணைப்பை ஏற்படுத்துறதுக்காக துடிக்கிறது, பரபரக்கிறது, இதெல்லாம் வந்து அதீத ஈடுபாடு வந்து நமக்கு அதீத ஏமாற்றத்தை தருங்கிறதுனால இந்த விஷயத்தை டச் பண்றேன். அடுத்து ஜனவரி பதினஞ்சு பூரட்டாதி நட்சத்திரம். அப்பவும் எட்டுல தான் சந்திரன் இருக்கார், அட்டமத்துல சந்திரன். அப்ப குரு மாதிரி வேலை பார்க்குறாரு. அந்த குருவானவர் வந்து கேதுனுடைய நட்சத்திரத்துல பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கனால அன்னைக்கு நல்லதுதான் நடக்கும். தொழிலுக்கு, பணத்துக்கு, மதிப்புக்கு, கௌரவத்துக்கு, அது எந்த விதமான வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பதினாறாம் தேதி அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். சந்திரன் எட்டுல இருந்து ஒன்பதுக்கு போயிடுறாரு, அட்டமத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறாரு. ஆனா உத்திரட்டாதிங்கிற சனி நட்சத்திரங்கிறதுனால சனி எட்டுல இருக்கிறதுனால அன்னைக்கும் எட்டாம் வீடு வந்து நம்மளுக்கு வேலை செய்யும். இந்த எட்டாம் வீடு எப்பெல்லாம் வேலை செய்யுதோ அப்பெல்லாம் நம்ம வந்து ஒரு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு ஞாபக மறதியாக பொருளை மிஸ் பண்ணுறதோ, நம்மளே இப்போ இப்போ ஒரு கீழே விழுகிறது, அல்லது வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். உடல் அசௌகரியங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், உறவுகள், பேச்சுவார்த்தைகளில் தடித்த வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுறது, வம்பு வழக்காக மாறுறது, இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஜனவரி பதினேழாம் தேதி ரேவதி நட்சத்திரம். அப்போ புதனுடைய நட்சத்திரம்.
அப்போ புதன் நமக்கு எங்கே இருக்காரு அப்படின்னா ஆறாம் வீட்டில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ கேது நட்சத்திரத்தில் ஆல்ரெடி குரு வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஆறும் பத்தும் வந்து நமக்கு உணவு, உடை, மருந்து, அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த தொழில், வணிகம் அனைத்துக்குமே சிறப்பு கொடுக்கும். நம்மளுடைய வேலை அந்த மாதிரி தொழில் ஸ்தாபனங்களில் இருக்கும் பொழுது அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம், அதுக்குன்னு ஒரு சிறப்பு. அதனால் நமக்கு அன்னைக்கு சந்தோஷமாக ஒரு வேலை செஞ்ச மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் அந்த புதன் வந்து நம்மளுக்கு ஒரு புகழை கொடுப்பார். ஜனவரி பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரமா மேசராசியில சந்திரன் மாறிடுறாரு. கடகலக்னத்துக்கு பத்தாம் இடத்துல தான் மேசராசி. இப்போ தொழில் ஸ்தானத்துல குரு சந்திர யோகம் ஏற்படுது. ஏற்கனவே குரு அங்கே அஸ்வினியில இருக்கார். அப்ப குரு சந்திர யோகம்ங்கிறது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா ஒரு மதிப்பாகவும் மரியாதையாகவும் தொழில் பலத்தையும் அன்னைக்கு கொடுத்து நம்மளுக்கு ஒரு பணவரவை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். அந்த அளவுக்கு புதிய திட்டங்கள், புதிய அணுகுமுறைகள், புதிய நபர்கள் சந்திப்பு, இதுகளெல்லாம் வளர்ச்சிகளை கொடுக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் பண்ண நினைக்கிறது அல்லது இன்டர்னல் சேஞ்சஸ் பண்ணிக்கிறது, புதிய தகவல் தொடர்புகளை உருவாக்குறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலம் நன்மை அடைகிறது, இதுக்கெல்லாம் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும் வியாழக்கிழமை. கடைசி நாளான வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி பரணி நட்சத்திரம் மேசராசியில சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டில் போயிருக்கார். அதாவது வாரம் முழுக்க அஞ்சாம் வீட்டில் இருந்தவர் ஆறாம் வீட்டுக்கு மாறுறாரு, மூல நட்சத்திரத்துக்கு மாறுறாரு, தனுசு ராசி. அப்போ அந்த கேது மாதிரி அவரும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதனால சர்வீஸ் ஓரியன்டாக வேலை செய்கிறது, இன்டர் இன்டீரியர் டெக்கரேஷன், கம்ப்யூட்டர் சாதனங்கள் மற்றும் ச வந்து கலைத்துறை சார்ந்த ஒரு கவர்ச்சிகரமான பொருட்கள். இப்போ தையல் கடை வச்சுருக்காங்கன்னா ஒரு கவர்ச்சிகரமாக குழந்தைகள் ட்ரெஸ்ஸு, லேடிஸ் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தைக்கிறவங்க, அது மாதிரி டெக்கரேட்டிவான விஷயங்கள் எல்லாமே அன்னைக்கு வந்து நல்லா வேலை செய்யும். ஆடம்பரமான தொழில்களும் நல்லாயிருக்கும், ஆபரண தொழில்களும் நல்லாயிருக்கும், கமிஷன் துறைகளும் நல்லாயிருக்கும். வாகனங்களில் வந்து இப்போ வாங்கி விற்கிறவங்களுக்கு அதுங்களுக்கும் நல்லா ஒரு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு நோய் உபாதைகள்லேருந்து விடுபடுறது, வழக்கிலிருந்து விடுபடுறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ ஜென்ரலாக மன திருப்தி அளிக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். அப்போ இந்த ஏழு நாட்களில் நட்சத்திர ரீதியாக நம்ம என்னன்னு பார்த்துட்டோம். ஆனால் நம்ம ஜனன ஜாதகத்தை நம்மளுடைய சிஸ்டத்தில் கணிச்சு உபநட்சத்திர ரீதியாக யார் நல்லவர் யார் கெட்டவருங்கிறத பார்த்துட்டு நம்ம இதை அடாப்ட் பண்ணோம்னா தான் உங்களுக்கு இன்னும் துல்லியமான படல் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.